அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டெய்லி தமிழ் டாபிக், ஓகே, தமிழில் வந்து பேசிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இலக்கணத்தில் பொது தமிழில் பகுதியால் இலக்கணத்தில் பேசிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து டெய்லி ஒரு 5 நிமிஷம் வந்து உங்களுக்கு இருக்கும். Okay, daily 5 minutes. So 5 நிமிஷம் வந்து இருக்கும். ஸோ 5 நிமிஷம், அந்த 5 நிமிஷம் வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஒரு மதிப்பெண், ஸோ 1 மார்க் வந்து கன்ஃபார்மாக வந்து கிடச்சிரும். ஓகே, ஸோ நம்ம பேசிக்ஸை ஃபர்ஸ்ட் இலக்கணத்தை பொறுத்தளவு தமிழில் பேசிக்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ பேசிக்கை தெரிஞ்சாதான் நீங்கள் என்ன பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா இலக்கணத்தை வந்து கரெக்டாக வந்து போட முடியும். ஸோ இலக்கணன்றது எப்படி வேணால் கேட்கலாம். கொஸ்டின் வந்து உங்களுக்கு சமச்சீர் புக்கில் இருந்தால் மட்டும் தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, எங்கேருந்து வேணால் கேட்கலாம். இலக்கணத்தை பொறுத்தளவு கான்செப்ட் தான் உங்களுக்கு. ஓகே, ஸோ இந்த கான்செப்ட் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் வந்து தமிழ் புக்கிலேருந்து கேட்டாலும் சரி, தமிழ் புக்கிலேருந்து வெளியே கேட்டாலும் சரி, எங்கேருந்து கேட்டாலும் நீங்கள் வந்து எழுதிடலாம். ஸோ அதனால இன்னைக்கு போடுற வீடியோ மாதிரி டெய்லி வந்து போடுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா அடுத்த பாட்டு போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நீங்கள் சொல்றதை பொறுத்து தான் நம்ம டெய்லி வந்து அடுத்த பாட்டு வந்து போட போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்ட், ஓகே, பகுதி 1, அதாவது முதல் தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயரை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ TNPSC group 4ல கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து இதுலேருந்து வந்துடும், தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்ல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த தொழிற்பெயரை பற்றி இன்னைக்கு வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வினை, வினை அப்படின்னா என்னது? இந்த இடத்துல ஆக்ஷன் அர்த்தம். ஸோ வினை அப்படின்னா ஆக்ஷன். ஸோ நீங்க ஓடு அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, ஓடுன்றது ஒரு ஆக்ஷன். விளையாடு அப்படின்னு சொல்றது ஒரு ஆக்ஷன். விளையாடு அப்படின்னு சொல்றது ஒரு ஆக்ஷன். ஓகே, ஸோ இந்த ஆக்ஷன், ஸோ ஒரு வினையை அல்லது செயலை, செயல் அப்படின்னா ஆக்ஷன் தான், வினை அப்படின்னா ஆக்ஷன் தான். ஓகே, ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால். அதாவது எண், இடம், இது முக்கியம். எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். அதாவது இந்த நாலு வந்து தொழிற்பெயர் உணர்த்தாது. என்ன உணர்த்தாது, இடத்தை உணர்த்தாது, காலத்தை உணர்த்தாது, பாலை உணர்த்தாது. பால் அப்படின்னா ஆண் பால், பெண் பால் சொல்லுவோம். பால் அப்படின்னா ஆண் பால், பெண் பால். ஓகே, ஸோ இந்த பால்ல வந்து உணர்த்தாது. இந்த நாலு உணர்த்தாததான் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ தொழிற்பெயர் மோஸ்ட்லி எங்க தான் வரும் பார்த்தீங்கன்னா படற்கை இடத்தில் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. படற்கை அப்படின்னா கடைசி இடம். ஓகே, இதுதான் படற்கை. தல், தல், இல், நெப்பு, தல். ஸோ இந்த மாதிரி வருது பார்த்தீங்கன்னா படற்கை இடத்தில் மட்டும்தான் வரும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்போ தொழிற்பெயர் என்பது ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயர் தான் தொழிற்பெயர். இது வந்து எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாக காட்டாது. இது வந்து வெளிப்படையாகவோ குறிப்பாகவோ காட்டாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கடுத்து படற்கை இடத்தில் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க தொழிற்பெயர். ஓகே, ஸோ அப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. உழவர் செய்யும் தொழிலை நம்ம என்ன சொல்றோம்? உழுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதே மாதிரி தையல்காரர் செய்யும் தொழிலை தைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகே, மோஸ்ட்லி இந்த தொழிற்பயிர்ன்றது தல் அப்படின்ற இடத்துல தான், அந்த விகுதியில தான் முடியும். ஸோ இந்த மாதிரி தல்லுன்ற சொல்ல முடியிற கொஸ்டின் தான் உங்களுக்கு TNPSCல மோஸ்ட்லி கேட்பாங்க. ரொம்ப ரேராக தான் அடுத்து வேற சொல்ல வந்து கேட்பாங்க. அந்த சொல்லுமே நம்ம இதுல இருந்து தந்திருக்கோம். ஸோ அந்த சொல்லை வந்து நீங்க பார்த்துக்கோங்க என்னென்ன சொல்லுன்னு சொல்லிட்டு.
இத்தொடர்களில் உழுதல், தைத்தல் என்பன செயல்களின் பெயர்களாக அமைகின்றன. ஸோ தைத்தல் அப்படின்னா தைத்தல், அதாவது உழவர் செய்யும் தொழில் தான் உழுதல். அதே மாதிரி தையல்காரர் செய்யும் தொழில் தான் தைத்தல். ஸோ செயல்களின் பெயர்களாக அமைவதுதான் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எக்ஸாம்பிள் படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். ஓகே, பொறுத்தல். ஸோ நடிப்பு அப்படின்னா நடித்தல் அப்படின்னு வரும். நடித்தல். ஸோ நடித்தல் அப்படின்னு வரும். ஸோ எழுதுதல், எழுது அப்படின்னு சொல்றோம். ஸோ எழுது அப்படின்னா எழுதுதல். ஓகே, படி அப்படின்னா படித்தல். ஸோ இந்த மாதிரி தள்ளுன்ற, அதாவது ஒரு விகுதி. ஓகே, ஸோ
கா, எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாக வெளிப்படை உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த தொழிற்பெயர்
வந்து நம்ம 4 வகைகளாக பிரிக்கிறோம். ஒன்று விகுதி பெற்ற தொழிற்பெயர், இன்னொன்று முதல்நிலை தொழிற்பெயர், இன்னொன்று முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், இன்னொன்று எதிர்மறை தொழிற்பெயர். ஸோ 4 தொழிற்பெயராக பிரிக்கிறோம். ஸோ இந்த 4 தொழிற்பெயரை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வினை அடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, ஸோ வினை அடி. ஸோ வினை அடினா இதுதான். ஸோ வினை அப்படின்னா என்னது? ஒரு ஆக்ஷன் சொல்றோம். ஸோ வினை அடியுடன் விகுதி. ஸோ விகுதி அப்படின்னா அந்த லாஸ்ட் சொல். ஓகே, விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் தான் விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஸோ விகுதி பெற்றனா உள்ள வர்றது. ஓகே, உள்ள சேர்றதா விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, வினை அடி அப்படின்னா அந்த நட அப்படின்றது வினையடி. ஸோ விகுதி அப்படின்னா அந்த தல். ஸோ ரெண்டையும் சேர்த்தா நடத்தல், அதுதான் தொழிற்பெயர்னு சொல்றாங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு ஒரு வினையடியும் விகுதியும் சேர்ந்ததுதான் விகுதி பெற்ற தொழிற்பெயர். வாழ் அப்படின்றது வினையடி, விகுதி அப்படின்றது கை, அப்போ வாழ்க்கை அப்படின்றது தொழிற்பெயர். அதே மாதிரி ஆள்ன்றது வினையடி, விகுதின்றது அல், ஆளல் அப்படின்னு தொழிற்பெயர். ஓகே, இந்த தொழிற்பெயர் மோஸ்ட்லி இந்த விகுதி பெற்ற தொழிற்பெயர் எப்படி தான் வரும்னு பார்த்தீங்கன்னா, தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my, இந்த மாதிரி விகுதி போன்றவை தொழிற்பெயர் விகுதிகளாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு தொழில் இருக்குன்னா இந்த தொழிற்பெயர் விகுதி எதுல தான் வரும் பார்த்தீங்கன்னா, இந்த எழுத்துல தான் தொழிற்பெயர் விகுதி வந்து வரும்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயர். ஸோ இது என்ன பார்த்தோம், ஃபர்ஸ்ட் வந்து முதல்நிலை விகுதி பெற்ற தொழிற்பெயர் பார்த்தோம். விகுதி பெற்ற தொழிற்பெயர். அதுக்கடுத்து முதல்நிலை தொழிற்பெயர் வந்து பார்க்க போறோம். ஸோ முதல்நிலை தொழிற்பெயர் என்னன்னா, விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விகுதி வந்து பெறாதது. ஓகே, ஸோ இப்போ தட்டு அப்படின்னா தட்டுதல்னு சொல்ல மாட்டோம் நம்ம. உரை அப்படின்னா உரைத்தல்னு சொல்ல மாட்டோம். அடி அப்படின்னா அடித்தல்னு சொல்ல மாட்டோம். அது விகுதி பெறாமல், அதாவது இந்த இது வந்து டிஸ்கண்டினியூவா இருக்கும், கண்டினியூ ஆகாம இருக்கும். ஓகே, பாதியோட இருக்கும்னு சொல்றோம். ஸோ விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல். ஸோ வினைப்பகுதி தட்டு அப்படின்னா தட்டுறது, கை தட்டுறதுன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி உரை அப்படின்னா உரைத்தல், பேசுறது. அதை வந்து நம்ம வந்து விகுதி பெறாமல் வருது இந்த இடத்துல. ஸோ அதுதான் முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இச்சொற்கள் முறையே தட்டுதல், உரைத்தல், அடித்தல் என்று பொருள்படும் போது முதல்நிலை தொழிற்பெயர் ஆகின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓகே, விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல், தொழிற்பெயராகிறது வந்து முதல்நிலை தொழிற்பெயர். ஓகே, அப்போ விகுதி பெற்ற தொழிற்பெயர் பார்த்தாச்சு, முதல்நிலை தொழிற்பெயர் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் வந்து பார்க்க போறோம். ஸோ முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்நிலை தெரிவதால் உருவாகும் தொழிற்பெயர் தான் முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். ஸோ முதல்நிலை தெரிவதால் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப தமிழ் படிக்கும் பேரு பெற்றேன் அப்படின்னா அந்த பேருன்றது பெரு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெருன்றது அந்த இடத்துல பேரு அப்படின்னு மாறி இருக்கு. ஓகே, அப்ப முதல் நிலை வந்து இந்த இடத்துல திரிஞ்சிருக்கு. ஸோ இந்த முதல் நிலை தெரிவதால் உருவாகும் தொழிற்பெயர் தான் முதல் நிலை தெரிந்த தொழிற்பெயர். உணவின் சூடு, சூடு குறையவில்லை, சூடுன்றதா இந்த இடத்துல முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகே, திரிந்து வந்திருக்கு. ஓகே, இத்தொடர்களில் பேரு சூடு ஆகிய சொற்களை கவனியுங்கள் சொல்றாங்க. ஓகே, பெரு சூடு என்னும் பகுதியில் முதலெழுத்து நீண்டு பேரு சூடு சூடு என திரிந்து தொழிற்பெயர் மாறியுள்ளன. ஆக்சுவலா இது வந்து பெரு சுடு அப்படின்னு வரணும், பெரு சுடு அப்படின்னு வரணும் அந்த இடத்துல. ஆனா இந்த இடத்துல என்ன ஆகுது, தொழிற்பெயர் திரிஞ்சு முதல்நிலை திரிஞ்சு சூடு அப்படின்னு மாறுது. ஓகே, ஸோ அதனாலதான். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்க, விடு அப்படின்னது வீடு அப்படின்னு சொல்லுவோம். அது மின் அப்படின்னு மீன், கொல் அப்படின்றது கோல், உடன்படு அப்படின்னு உடன்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுதான். அப்ப இந்த நீண்டு வந்துச்சுன்னா அது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, ஸோ அப்ப அடுத்து கடைசி இது பாருங்க, தொழிற்பெயர் கெடுதல் சொல்லி, கெடுதல்ன்றது தொழிற்பெயர், முதல் நிலைன்றது கெடு. ஓகே, ஸோ என்ன பார்த்தோம், முதல் நிலைன்றது கெடு, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்ன்றது கேடு. ஓகே, இந்த கெடு வந்து நீண்டு வர்றது கேடு. அதே மாதிரி சுடு வந்து நீண்டு வர்றது சூடு, சூடு. தொழிற்பெயர்ன்றது சுடுதல். ஓகே, மோஸ்ட்லி தொழிற்பெயர்னா தல் அப்படின்னு விகுதியில தான் வரும். ஓகே, ஸோ அடுத்து எதிர்மறை தொழிற்பெயர். ஸோ லாஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். சிம்பிள். ஸோ எதிர்மறை பொருளில், எதிர்மறை பொருள்னா ஆப்போசிட். அதாவது நட அப்படின்னா நடவாமை அப்படின்னு சொல்லுவோம், கொல் அப்படின்னா கொல்லாமை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எதிர்ச்சொல், எதிர்ச்சொல் மாதிரி வருது. ஓகே, எதிர்மறை பொருளில் வருவதுதான் எதிர்மறை தொழிற்பெயர்னு சொல்லி சொல்றோம். ஸோ இதுதான். அப்போ 4 தொழிற்பெயர் என்னன்னு பார்த்துட்டோம். ஸோ அதோட 4 வகைகள் வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ இதை பார்த்தாலும் உங்களுக்கு போதும், ஒரு கொஸ்டின் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க, வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேர்ச்சொல், ஒரு வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க, அந்த வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வேர்ச்சொல்லுன்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ வேர்ச்சொல்லுனா நம்ம இன்னொரு வீடியோல என்னன்னு பார்ப்போம். இந்த இடத்துல வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க, அதை வந்து தொழிற்பெயரா மாற்ற சொல்றாங்க. அப்போ நம்ம தொழிற்பெயர் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம், தள்ளுன்ற விகுதி வந்து முடியணும். ஓகே, தள் அப்படின்ற விகுதியில முடியணும். இப்போ இந்த 4 ஆப்ஷன்ல தள்ளுன்ற விகுதி எது முடியுது, தள், நடத்தல்ன்ற முடியுது. ஓகே, அப்ப அடுத்து பாருங்க, வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. கான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காண்தல் சொல்லிட்டு ஒரு வார்த்தை இல்லவே இல்லை, கரெக்டா? அதே மாதிரி காண்பவன் அப்படின்னு சொல்லி இந்த இன் வந்து பாருங்க, நம்ம என்ன கொடுத்தோம், அந்த விகுதியில வந்து என்னென்ன வார்த்தை வந்து முடியணும்னு சொல்லிட்டு லிஸ்ட் பண்ணோமா சில வார்த்தை. சொல்லுங்க பாருங்க, விகுதியில வந்து என்னென்ன வார்த்தை கொண்டு முடியணும்னு பாத்தீங்கன்னா தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my. So இந்த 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 வார்த்தையில தான் இந்த பெயர் தொழிற்பெயர் விகுதிகளாக வரும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தள்ளுன்றது வருது, ஆனா நம்ம காண்தல்ன்றது ஒரு வார்த்தையே கிடையாது. காண்பவன் அன்ன்ற ஒரு தொழிற்பெயர் விகுதியே கிடையாது நம்மளுக்கு. ஓகே, அதே மாதிரி ஹின்ற இன்றன்றது ஒரு ர அப்படின்னு சொல்லிட்டு முடியிற ஒரு விகுதியே கிடையாது. ஆனா காணல்ன்றது சொல்லிட்டு இருக்கு. அல் அல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அல் அப்படின்னு இந்த இடத்துல காணல் அப்படின்னு அல்லு அப்படின்றது முடியுது. ஸோ அப்ப அல்லுன்ற முடிஞ்சா அது வந்து தொழிற்பெயர். ஏன் அப்படின்னா இது பார்த்தோம். அதாவது இந்த பார்த்தீங்களா தல் அல். ஸோ தல் அல் அல்ல முடிஞ்சா அது தொழிற்பெயர். அதே மாதிரி அம்முல முடிஞ்சா அது தொழிற்பெயர். ஓகே, ஸோ இந்த மாதிரி இந்த விகுதியில முடிஞ்சாதான் அது வந்து தொழிற்பெயர். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து நீங்கள் ஞாபகம் வச்சு போட்டுக்கலாம். ஓகே, ஸோ அப்போ தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதோட வகைகள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சுட்டாலும் உங்களுக்கு 1 மார்க் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வீடியோக்களுக்கு வந்து மேலும் CivilsTute வந்து இணைந்திருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுத்த டெய்லி வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள், வீடியோ வேணும் சார் சொல்லுங்கள். நம்ம வந்து டெய்லி வந்து இந்த பேசிக் வந்து போடலாம். ஒவ்வொரு இலக்கண குறிப்பாக வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.